திருப்பூர் குண்டடம் பெல்லம்பட்டியைச் சேர்ந்தவர் செல்வானந்தம், வயது 37. குண்டடம் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர். மக்காச்சோளம் மொத்தமாக வாங்கி விற்கும் தொழில் செய்து வந்தார். இவரது மனைவி முத்துப்பிரியா, வயது 27. தம்பதிக்கு 2.5 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. கடந்த சில வாரங்களாகவே செல்வானந்தம் மன உளைச்சலில் இருந்துள்ளார். ஜூலை 2ஆம் தேதி காலை வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி சென்றுள்ளார். காலை 11 மணி அளவில் செல்வானந்தம் மனைவிக்கு அழைப்பு வந்தது. சங்கிலிப்பாளையம் பிரிவு அருகே உங்கள் கணவர் மயங்கி கிடக்கிறார், செல்பாஸ் மாத்திரை சாப்பிட்டது போல இருக்கு, உடனே கிளம்பி வாங்க என தெரிவிக்கப்பட்டது. பதறிப்போன முத்துப்பிரியா மாமனாரை அழைத்து சென்றார். அங்கே சென்று பார்த்தபோது செல்வானந்தம் அரை மயக்கத்தில் இருந்துள்ளார். அவரை மீட்டு பல்லடத்தில் முதலுதவி சிகிச்சை அளித்து கோவை அழைத்து சென்றனர். அங்குள்ள தனியார் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் சேர்த்தனர். அன்றைய தினமே மாலை 3 மணிக்கு செல்வானந்தம் இறந்தார். கணவர் இறப்பில் சந்தேகம் இருப்பதை முத்துப்பிரியா உணர்ந்துள்ளார். அவரது செல்போனை ஆய்வு செய்தபோது முக்கிய ஆதாரம் சிக்கியுள்ளது. தற்கொலைக்கு முன் செல்வானந்தம் கடைசியாக பேசிய ஆடியோ இருந்தது. மதுரை திமுக நிர்வாகிகள் மணிமாறன், முத்துக்குமார், தாளையூத்து வெங்கடேஷ், ராஜபாளையம் சீனிவாசன் ஆகியோர் பெயரை குறிப்பிட்டுள்ளார். இவர்களெல்லாம் பணம் கேட்டு டார்ச்சர் செய்து வந்ததால் தான் விபரீத முடிவெடுத்தேன் என செல்வானந்தம் பேசியுள்ளார்.
மதுரை மாவட்ட மண்டல பொறுப்பாளராம திமுகல பிடி மணிமாறன், அவரு கூட சேர்ந்தவர் முத்துக்குமார், மீனவர் அணி அமைப்பாளராமா திமுகல மதுரை தெற்கு. அவங்க என்ன ரெண்டு நாளா இல்லை 2 மாசமாவே ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. பவித்ரா ஏஜென்சிஸ், பவித்ரா டிரான்ஸ் பழனி சேர்ந்தவங்க தாளை பக்கத்தால அவங்களா கூப்பிட்டு எனக்கு மக்காசோளம் ஏற்றி விட்டாங்க. மக்காசோளம் ஏற்றி விட்டுட்டு கடைசியில நீ இவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு போன வருஷம் ஏமாத்தி Dharapuram SVS chairman Senthil அண்ணா அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் மிரட்டி எழுதி வாங்கினாங்க. அதுக்கு நான் வட்டிக்கு 10 லட்சம் பணம் வாங்கி கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்த வருஷம் திரும்ப 5 லட்சம் என்னால முடிஞ்சது கொடுத்தேன். இருங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்போ அவங்க என்னைய விடல. விடாம என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப என்னை அசிங்கப்படுத்தி என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராஜபாளையத்துல இருந்து பிடி ஏஜென்சிஸ் MDS ட்ரேடர்ஸ்னு ஒருத்தர் சீனிவாசன் ஒரு பேரு, அவரு எனக்கு வராத வண்டிக்கெல்லாம் பில்லு போட்டு வேற எங்கேயோ மாத்தி இறக்கிட்டு 85 லட்சம் பணம் தரணும் அப்படின்னு அவரு போன வாரம் வந்து கணக்கு பார்த்துட்டு வேற நம்மளுக்கு எனக்கு வரவே இல்லாத வண்டியெல்லாம் உனக்கு தான் வந்தது அப்படின்னு சொல்லி அவரு ஏமாத்துறாரு. அவரு எங்கிட்ட வர சொல்லி ஒத்தக்கடைன்னு ஒரு ஊர், மேட்டுக்கடை, குண்டடம் டு சாரி குண்டடத்துலேருந்து பல்லடம் ரோட்டில் ஒத்தக்கடைன்னு ஒரு பக்கம் வர சொல்லி அவரு என்னை மிரட்டி செக்கு 40 லட்சத்துக்கு ஒன்று, 45 லட்சத்துக்கு ஒரு செக்கு மிரட்டி வாங்கி போட்டாங்க. அவன் காருக்குள்ள உட்கார வச்சு. அந்த என்னோட இப்போ ஓம் முருகா ஆயில் மில்லன் ட்ரேடர்ஸ்னு இருக்கிற ஆர்சி வந்து என் ஒய்ஃப் பேர்ல இருக்குது. 420 கேஸ் போட்டுருவேன் அது இதுன்னு என்னை மிரட்டுறாங்க. இதனால ரொம்ப மன உழைப்பாகி இந்த நிலைமைக்கு வந்து இப்ப என்ற உயிர் விடுற நிலைமைக்கு வந்துட்டேன். தயவு செஞ்சு இப்படி எல்லாம் யாரும் யாரையும் ஏமாத்த வேண்டாம்.
இதையடுத்து செல்வானந்தம் இறப்பில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் கோவை அரசு மருத்துவமனை பிணவறை முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.